பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. திருப்பாடல்கள் புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் 42, இறைவார்த்தை 11. என் நெஞ்சே, நீ நம்பிக்கை இழப்பது ஏன்? நீ கலக்கம் உறுவது ஏன்? கடவுளையே நம்பி இரு. என் மீட்பராம் கடவுளை இன்னும் நான் போற்றுவேன். என் கடவுளின் மீட்பு செயல்களை முன்னிட்டு இன்னும் நான் அவருக்கு நன்றி செலுத்துவேன். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா, உமக்கு நன்றி. கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, எல்லோரும் மகிழ்ச்சியாய் இருக்கிறீங்களா? நீங்கள் மகிழ்ச்சியாய் இருக்க வேண்டும் என்பதுதான் கடவுளுடைய விருப்பம். நாம் இந்த உலகத்தில் சந்தோஷமாய் வாழ வேண்டும், அவரோடு பேச வேண்டும் என்பதற்காகவே அவர் நம்மை படைத்திருக்கின்றார். எனவே இந்த நாளிலே ஆண்டவர் உங்களை மகிழ்ச்சிப்படுத்த, அந்த மகிழ்ச்சிக்கு தடையாய் இருக்கக்கூடிய காரியங்களை அப்புறப்படுத்தி உயர்ந்த நிலைக்கு வைக்க உங்களை அழைத்திருக்கின்றார். இந்த செய்தியின் வழியாக அவர் உங்களோடு பேச விருப்பப்படுகின்றார். எனவே பயபக்தியோடு உங்களுடைய சிந்தனைகளை ஆண்டவருக்கு முன்பாக நிலை நிறுத்தி இந்த செய்தியை கேளுங்கள். உண்மையிலே ஆண்டவர் உங்களோடு இருந்து உங்களிடம் இருக்கக்கூடிய குறைகளை அவர் அப்புறப்படுத்துவார். அவர் இந்த நாளில் நம்மை பார்த்து சொல்லுகின்றார், என் மகனே, மகளே, நீங்கள் கலக்கம் உறுவது ஏன் என்று அவர் கேட்கின்றார். ஏன் நீ கலக்கத்தோடு இருக்கின்றாய்? என் மகனே, நீ ஏன் இந்த நாளில் மிகவும் வேதனையோடு இருக்கின்றார்? கலங்கி தவித்து கொண்டு இருப்பதற்கு ஏன் காரணம் என்பதை நீ என்னிடம் சொல் என்று ஆண்டவர் கேட்கின்றார். பாருங்கள் அன்பார்ந்தவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்மை போல் ஒரு சாதாரண ஒரு மனிதராக இந்த உலகத்தில் வாழ்ந்த பொழுது, நம்முடைய மூதாதையர்களை தேடி வந்த பொழுது அவர் என்ன செய்தார்? அவருக்கு எதிராக எல்லோருமே செயல்பட்டார்கள். அப்பொழுது அவர் தனிமையான ஒரு இடத்திற்கு போய் தந்தை கடவுளோடு மனம் விட்டு பேசிக்கொண்டு இருந்தார். அவருக்கு கலக்கம் வரக்கூடிய வேளையிலெல்லாம் ஒரு செயலை செய்வதற்கு முன்பாக அவர் தந்தை கடவுளை அப்படியே கவனித்து அவரோடு உறவாடி கொண்டு இருந்தார். ஆம் அன்பார்ந்தவர்களே, அதே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தான் நமக்கு தாயாக தகப்பனாக இருக்கின்றார். அவர் நம்மிடம் எதிர்பார்ப்பது, என் மகன், என்னுடைய மகள் என்னிடம் வந்து பேச வேண்டும். கலக்கத்தோடு இருக்கும் பொழுது அந்த கலக்கத்தை குறித்து அவன் என்னிடம் வந்து முகமுகமாய் பேசட்டும், அவள் என்னிடம் வந்து முகமுகமாய் பேசட்டும். நான் அவருடைய குரலை கேட்டு அவருடைய கலக்கங்களில் இருந்து அவர்களுக்கு விடுதலை கொடுத்து ஆசீர்வதிப்பேன் என்று அவர் வாக்கு கொடுக்கின்றார். அதைத்தான் இந்த நாளில் நமக்கு இறை வார்த்தையாக கொடுத்து இருக்கின்றாரே. என் நெஞ்சே, கலக்கமுறுவது ஏன்? நீ கலக்கமுறுவது ஏன்? கடவுளையே நீ நம்பி இரு. நீ நம்பிக்கை இழந்து போய் இருப்பதற்கு காரணம் என்ன? அதை என்னிடம் சொல். நான் என் ஆண்டவரை போற்றுவேன் என்று சொல்லி உங்களுடைய ஆவி உங்களுக்குள் இருந்து செயலாற்றக்கூடிய நேரத்திலே பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்கு துணை செய்வார். ஆம் பிரியமானவர்களே, இந்த உலகத்திலே அநேக பேர் தவறு செய்துவிட்டு அதன் பிறகு கலங்கி தவித்து கொண்டு இருக்கிறார்கள். ஒவ்வொரு மனிதருடைய வாழ்க்கையை முற்று கவனிக்கக்கூடிய வேளையிலே அவர்களுடைய வாழ்க்கையிலே பல வகையான பிரச்சனைகள் இருக்கின்றன. பாருங்கள், ஒரு மனிதன் இந்த உலகத்தில் வாழும் பொழுது எதன் மீதாவது அவன் காதல் கொள்கின்றான். யாரையாவது அளவுக்கு அதிகமாக அவன் நேசிக்கின்றான். அந்த நேரத்திலே இரண்டு மனங்கள் ஒன்றுபட்டு பாவத்தில் விழுந்து விடுகிறார்கள். அதன் பிறகு இருவரும் பிரியக்கூடிய நேரம் வரும் பொழுது அவர்களுக்குள் ஒரு கலக்கம், ஒரு பயம், ஒரு வேதனை, ஒரு குற்ற உணர்வு இருந்து அவர்களை வாட்டிக்கொண்டு இருக்கின்றது. எனவே தான் இந்த உலகத்தில் வாழும் பொழுது எங்கிருந்து துன்பம் வருகிறது என்று நமக்கு தெரியாது. எந்த நேரத்திலும் நமக்கு துன்பங்கள் வரும், எந்த நேரத்திலும் நமக்கு கலக்கங்கள் வரும். சபை உரையாளர் 9வது அதிகாரம் 12வது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, தமக்கு துன்ப வேலை எப்பொழுது வரும் என்றும் ஒருவருக்கு தெரியாது. எனவே அவருக்கு துன்ப வேலை வருகிறது போல் அவருக்கு தெரிந்திருந்தால் அவர் அதை விட்டு விலகி சென்று விடுவார். சாத்தான் மறைமுகமாக நம்மை பாவத்தில் விழ வைக்கின்றான். நம்முடைய வாழ்க்கையிலே கவலைகளையும் கஷ்டங்களையும் கொண்டு வருகின்றான். எனவேதான் நீங்கள் கடவுளை தேடி வரும் பொழுது இவ்வாறு கேட்கிறீர்கள், ஆண்டவரே என்னுடைய கஷ்டம் எப்பொழுது மாறும், என்னுடைய கவலை எப்பொழுது மாறும், என்னுடைய கலக்கம் எப்பொழுது மாறும், என்னுடைய வேதனை எப்பொழுது மாறும், ஏன் என்னுடைய வாழ்க்கையில் குடும்பத்தில் இவ்வளவு பிரச்சனை என்று சொல்லி அழுது கண்ணீர் விட்டு கொண்டு இருக்கக்கூடிய அநேக குடும்பங்களை பார்த்திருக்கின்றேன். பிரியமானவர்களே, எனக்கு தெரிந்த ஒரு சகோதரி கடவுள் பக்தியில் மிகுந்தவர். அவர் ஒரு ஆசிரியராக இருக்கின்றார். ஒவ்வொரு நாளும் அதிகாலையிலே ஆண்டவருடைய திரு சமூகத்தில் இருந்து செபிக்கக்கூடியவர். எந்த காரியத்தை செய்தாலும் ஆண்டவரை முன்னிறுத்தி செய்யக்கூடியவர். நல்ல ஒரு மனப்பாங்கை கொண்டவர். ஏழை எளிய மக்களுக்கு மனம் இறங்கி உதவி செய்யக்கூடிய அந்த சகோதரியுடைய வாழ்க்கையிலே பிள்ளைகளை வைத்து ஒரு பிரச்சனை வந்தது. பிள்ளைகளுக்கு எப்படி திருமணம் நடத்தி வைப்பது, கணவன் ஏன் இவ்வாறு இருக்கின்றார், எதற்கும் அவர் உடன்படவில்லையே என்று சொல்லி கண்ணீரோடு வேதனையோடு இருந்த பொழுது ஒரு நாள் எனக்கு என்னோடு போன் செய்து, ஃபாதர், என்னுடைய பிள்ளைகளுக்காக ஜெபியுங்கள், திருமண தடை மாற வேண்டும், என்னுடைய கணவர் மனம் மாற வேண்டும். அப்பொழுது அந்த சகோதரிக்காக ஜெபித்த பொழுது ஆண்டவர் வெளிப்படுத்திய காரியம், ஒரு நாள் கடவுள் உங்களுடைய கணவரை தொடுவார், திருமணம் வேண்டாம் என்று சொல்லி இருக்கக்கூடிய உங்களுடைய பிள்ளைகளை ஆண்டவர் தொடுவார் என்று சொல்லி அவர்களுக்காக ஜெபித்துவிட்டு ஆசீர்வதித்து விட்டு அவர்களை மகிழ்ச்சியோடு இருக்கும்படியாக ஆறுதல் மொழிகளை இறை வார்த்தையின் வழியாக சொன்னேன். அன்பார்ந்தவர்களை, காலம் கடந்தது. ஒரு வருடம் கழித்து எல்லாம் அவர் நினைத்த மாதிரியே நிறைவேறியது. அந்த சகோதரனுடைய மனதில் ஒரு சந்தோஷம். ஜெபிக்கக்கூடிய ஒரு சகோதரி தான். குடும்பத்தில் இருக்கக்கூடிய அந்த பிரச்சனையை பார்த்த உடனே அவர்களுக்குள் ஒரு கலக்கம் வந்தது, ஒரு வேதனை வந்தது, அவருக்குள் ஒரு கண்ணீர் வந்தது. அவை எல்லாவற்றையும் ஆண்டவரிடம் ஒப்பு கொடுத்து ஜெபித்த வேளையிலே ஆண்டவர் கூட இருந்து வழி நடத்தினார். திருப்பாடல்கள் 118வது அதிகாரம் 5வது இறை வார்த்தையை வாசித்து பாருங்கள். அதில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, நெருக்கடியான வேளையில் நான் ஆண்டவரை நோக்கி மன்றாடினேன், ஆண்டவரும் எனக்கு செவி கொடுத்து என்னை விடுவித்தார் என்று. நீங்கள் நெருக்கடியில் இருக்கும் பொழுது ஆண்டவரை மட்டுமே தேடுங்கள். தயவு செய்து நீங்கள் மனிதர்களை தேடி போகாதீர்கள். மனிதர்கள் நல்லவர்கள் தான். இந்த உலகத்தில் பிறக்கும் பொழுது கால சூழ்நிலைகள் அவர்களை வேறு விதமாக மாற்றி இருக்கின்றது. எனவே எந்த மனிதர்களும் உண்மை உள்ளவர்களாக இருக்க மாட்டார்கள். உங்களுடைய வாழ்க்கையில் கலக்கம் வரும் பொழுது, பயம் வரும் பொழுது, கவலை வரும் பொழுது, கஷ்டம் வரும் பொழுது, கண்ணீர் வரும் பொழுது, கடன் தொல்லை வரக்கூடிய நேரத்திலே, அந்த நெருக்கடியான நேரத்தில் ஆண்டவரை நோக்கி ஜெபிக்கக்கூடியவர்களாய் இருங்கள். அவரை நோக்கி பாருங்கள். அவர் உங்களுடைய கூக்குரலுக்கு செவி கொடுத்து உங்களுடைய கண்ணீரை அவர் துடைத்து, நீங்கள் எதில் விழுந்து இருக்கிறீர்களோ, கலக்கமாய் இருக்கின்றீர்களோ, அதில் இருந்து உங்களுக்கு விடுதலை கொடுப்பார். எனவே இந்த நேரத்தில் நான் ஜெபிக்கும் பொழுது என்னோடு இணைந்து ஆண்டவருக்கு நன்றி செலுத்தி ஜெபியுங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கலக்கங்கள் இந்த நாளில் மாறி போகும். இப்பொழுது நாம் ஜெபிக்கலாமா? நாம் மன்றாடுவோம். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி அப்பா. இந்த நாளிலே எங்களுடைய வாழ்க்கையில் கடந்து வந்து எங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்களையும் வேதனைகளையும் அப்புறப்படுத்தி, எங்களுடைய மனதில் இருக்கக்கூடிய கலக்கங்களையும் கவலைகளையும் அப்புறப்படுத்தி எங்களை வழிநடத்தி கொண்டு இருப்பதற்காக உமக்கு நன்றி தகப்பனே. துன்பங்கள் நடுவிலும் எங்களுக்கு சந்தோஷத்தை கொடுத்திருக்கின்றீர். நெருக்கடியான வேளையிலும் ஆறுதலாய் கடந்து வந்திருக்கின்றீர். ஆண்டவரே, உம்மை நோக்கி மட்டுமே நாங்கள் மன்றாடுகின்றோம். எங்களுடைய கூக்குரல் உமது செவிக்கு கடந்து வருவதாக.
எங்களுடைய கண்ணீர் எல்லாவற்றையும் துடைத்து எங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து கலக்கங்களையும் எடுத்து மாற்றி இன்னும் உம்மீது நம்பிக்கை வைத்து நடக்கக்கூடிய பிள்ளைகளாய் நாங்கள் மாறிவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறோம் அப்பா. ஏனென்றால் எங்களுக்கு ஆதரவாய் இருக்கிறது நீர் மட்டுமே. எங்களுக்கு தாயாகவும் தகப்பனமாகவும் இருக்கக்கூடிய தெய்வம் நீராய் இருக்கின்றீர். எனவே இந்த நேரத்தில் எல்லா பிள்ளைகளையும் உமது கரத்தில் ஒப்புக் கொடுக்கின்றேன். யார் யாரெல்லாம் இந்த செய்தியை கேட்டுக்கொண்டு இருக்கிறார்களோ அவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். அவருடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கலக்கங்களை அப்புறப்படுத்தி எப்பொழுதும் சந்தோஷத்தோடும் மகிழ்ச்சியோடும் உம்மை தேடி வந்து செபித்து நீர் தரக்கூடிய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளக்கூடிய பிள்ளைகளாய் மாறிவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் சுவாமி. இந்த நேரத்திலே நீர் எங்களுடைய ஜெபங்களை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பெரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசனுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். அன்பார்ந்தவர்களே, உங்களுடைய கலக்கங்கள் எல்லாவற்றையும் ஆண்டவரிடம் ஒப்புக்கொடுங்கள். உங்களுக்கு அவர் பதில் தருவார். இப்பொழுது அவர் தரக்கூடிய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.